சனீஸ்வர பகவானோட காக வாகனம் பார்த்தோம் அப்படின்னா தெற்கு நோக்கி வந்து காணப்படும். ஆனால் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானோட காக வாகனம் வந்து வடக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது தவறவிட்ட பொருள், இழந்த பதவி, இழந்த செல்வாக்கு, இழந்த செல்வம் ஆகியவை வந்து மீண்டும் வந்து திரும்ப கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் சனி பகவான் வந்து வடக்கு நோக்கிய காக வாகனத்தோடு சாமியை வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறதுனால வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சனீஸ்வர பகவானாக இவர் வந்து காணப்படுறாரு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் பணிபுரியறவங்களும், ஆட்டோமொபைல்ஸ் தொழில் நடத்துபவங்களும், கனரக இரும்பு தொழில் நடத்துகிறவங்களும், உருக்காலை தொழில் செய்கிறவங்களும், பெட்ரோல் பங்க் நடத்துகிறவங்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். வாழ்க்கையில் வந்து நாம் இழந்த அனைத்தும் வந்து மீண்டும் கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி.